Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்கான வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 28 வசனம் 20. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். ஆம் பிரியமானவர்களே, உண்மையாய் இருக்கிறதான மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை மட்டுமல்ல, ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லி இந்த வசனத்தில் பார்க்கிறோம். பரிபூர்ணமான என்பதற்கான அர்த்தம் சம்பூர்ணமான, முழுவதுமான, நிறைவான ஆசீர்வாதத்தை குறிக்கிறது பிரியமானவர்களே. ஆமாம், ஒரு நிறைவான ஆசீர்வாதங்களை, எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம். ஆண்டவருக்குள்ளாக நாம் உண்மையாய் இருக்கும் பொழுது, ஆண்டவருக்குள்ளாக நாம் நம்மை தாழ்த்தும் பொழுது, ஆண்டவருக்கு பிரியமாய் நாம் நடக்கும் பொழுது பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறும்படியாய் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. அதே ஐஸ்வர்யவானாகிறதற்கு என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது உலக பிரகாரமான ஆஸ்திகளையும் சொத்துகளையும் பணங்களையும் சேர்க்கத்தக்கதாக அதன் பின்னாக தீவிரிக்கிறவன் எவனோ அவன் ஆக்கினைக்கு தப்பான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நியாய தீர்ப்புக்கு அல்ல, நேரடியாக ஆக்கினைக்கு என்று சொல்லப்படுகிறது பிரியமானவர்களே. நீங்கள் எப்பொழுது உலக பிரகாரமான காரியங்களுக்கு தீவிரித்து, ஐஸ்வர்யங்களுக்கு தீவிரித்து ஐஸ்வர்யவானாக வேண்டும், பணக்காரனாக வேண்டும், வசதியுள்ளவனாக வேண்டும், ஆஸ்திகளை சேர்க்க வேண்டும், சொத்துக்களை சேர்க்க வேண்டும் என்று அதன் மேல் தீவிரமாய் ஓடுகிறீர்களோ அப்பொழுதே உங்களுக்கு ஆக்கினை நிச்சயம் என்று இந்த வசனத்தில் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, உண்மையாயிருப்போம், கர்த்தருக்கு பிரியமாயிருப்போம், பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்கு, உலக பிரகாரமான ஐஸ்வர்யங்களுக்கு தீவிரிக்காமல் ஆக்கினைக்கு தப்பி கர்த்தருடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, அப்பா, அந்த நல்ல வேளைக்காய் நல்ல நாளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா. உம்முடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறும்படியாக இந்த நாளிலே இந்த வசனத்தை கொடுத்ததே உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா. உண்மையாயிருந்து உம்முடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறும்படியாக எங்களை தகுதிப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உலக வசதிகளை தேடி நாங்கள் தீவிரிக்காத படிக்க ராஜா, உம்முடைய ஆக்கினையிலிருந்து நாங்கள் தப்பி விசுவாசமுள்ள பிள்ளைகளாய், உமக்கு உகந்த உண்மையுள்ள பிள்ளைகளாய் வாழ்ந்து உம்முடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களை மட்டும் நாங்கள் பெற்றுக்கொள்வர்களாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் ராஜா. எங்களை தகுதிப்படுத்தும். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நான் நிரப்ப வேண்டும் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நித்திய ஜீவனை தேடும்படியாக ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபத்தை எடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.